அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குர்பானி ஆடுகள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம் கண்டினியூவாக. அதே மாதிரி தான் இதுவும் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் சிதம்பரத்தில் பி முட்லூர் பகுதியில் இருக்கிறது தான் இந்த ஒரு ஆட்டுப்பண்ணை. இந்த ஆட்டுப்பண்ணையுடைய முழு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் எங்கே இருக்குது எப்படி இருக்குதுன்னு பார்த்து கேட்கணும் அப்படின்னா இந்த ஃபோன் நம்பருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல் ஆடும் இருக்குது, 4 பல் ஆடும் இருக்குது, பல்லு போடாத ஆடும் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு இளங்குட்டியாகவும் நிறையா வச்சுருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 20க்குள்ளே தான் இவர் வச்சுருக்கிறாரு. ரொம்ப பெரிய பண்ணை இல்லை, ஒரு வீட்டிலே தான் வளர்த்துட்ருக்கிறாரு. ஒரு 20 கிடாய்க்குள்ளே தான் இருக்குது. அதனால் இன்ஷால்லா யாருக்கு தேவையோ அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தினர் இல்லை சேலம் மாவட்டத்துலேருந்து அங்கே இங்கேயும் போய் சுற்றி சுற்றி வாங்கி நிறைய பேர் அந்த பக்கம் போகிறவங்களா இருந்தால் நீங்கள் இங்கேயும் போய் பாருங்கள், இந்த பண்ணையும் பாருங்கள், இந்த ஃபோன் நம்பரை ஃபோன் பண்ணி கேளுங்க. ஆடெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் வளர்த்துருக்கிறாரு, வீட்டில் தான் வளர்த்துட்ருக்கிறாரு. கள்ளப்பத்தி ஒன்று காலையில் கொடுக்குறாரு. மேக்ஸிமம் ஒரு கள்ளக்குடி தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்போ தீனி பார்த்தீங்கன்னா கள்ளக்குடி தான் போட்டிருக்கிறாரு. கள்ளக்குடி தான் ஆடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. கள்ளக்குடியும் தராரு, பில்லும் தராரு, பச்சை தீவனமும் இவர் தராரு. இவர் வீட்லேயே அங்கங்கே பக்கத்துலேயே வயல்வெளி இருக்குதுங்கிறனால பச்சை தீவனம் இவரே பயிர் பண்ணி இவரும் பச்சை தீவனமும் கொடுத்துட்ருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ் ஆடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. மறுபடியும் இந்த அட்ரஸை போட்டிருக்கிறேன். இந்த அட்ரஸை பார்க்காதவங்க ஒரு தடவை அட்ரஸ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுவங்க கடலூர் டிஸ்ட்ரிக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு 20 ஆடுக்கு உள்ளே தான் இருக்குது. எல்லாம் மேக்ஸிமம் கொம்பு கடையாக தான் இருக்குது, ரொம்ப நல்ல கடையாக தான் இருக்குது. பல்லு போடாத கிடாயும் இருக்குது, பல்லு போட்ட கிடாயும் இருக்குது. 2 பல்லு இருக்குது, 4 பல்லு ஒரு 2-3 கிடாயாக தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய ஆடும். மேக்ஸிமம் லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோவுக்கு மேலே தான் ஒரு சுமாராக சொல்லியிருக்கிறாரு. இன்ன வரைக்கும் லைவ் வெயிட் போட்டதில்லை. இவர் வந்து எடை கணக்கில் தரதில்லை, பீஸ் ரேட்டு தான். மேக்ஸிமம் ஒரு 3-4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் ஒரு 4 ஆடு 5 ஆடுல ஆரம்பித்து இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 20 ஆடு வரைக்கும் வந்திருக்கிறாரு. இன்ஷால்லா அடுத்த ஆண்டுக்கு பெரிய ஆட்டு பண்ணை அளவுக்கு வைக்கணும்னு துவா செய்யுங்க. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அனுசரித்து தான் தரேன்னு சொல்லிக்கிறாரு. மேக்ஸிமம் வர சொல்லுங்க பாய், வாங்க, ஆடை பாருங்கள், எந்த ஆடு பிடிச்சிருக்குதோ அந்த ஆடு விலையை கேளுங்க. மேக்ஸிமம் சொல்கிற மாதிரியே யாரும் வாங்குறதும் இல்லை, சொல்கிற மாதிரி யாரும் கேட்குறதும் இல்லை. இவரும் ஒரே ஃபிக்ஸடு ப்ரைஸ் மாதிரிலாம் யாரும் இல்லை. மேக்ஸிமம் நீங்கள் ஆடு பாருங்கள், உங்களுக்கு 2 பல்லு ஆடு வேணுமா 2 பல்லு ஆடு பாருங்கள், இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா 4 பல்லு ஆடு வச்சுருக்கிறோம் அதையும் பாருங்கள். உங்களுக்கு எது நல்லா திடமாக எது இருக்குதுன்னு பார்த்துட்டு மேக்ஸிமம் இந்த குர்பானி சட்டத்திட்டங்களுக்கு எது கரெக்டாக உட்பட்டது இருக்குதோ மேக்ஸிமம் இவர்கிட்ட இருக்கிற எல்லா ஆடுமே அப்படி தான் இருக்குது, குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா ஒரு 200-300 ஆடு வச்சுருக்கிற பண்ணையில் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிதடி போடும், சண்டை போடுறதுல கை உடையும் கால் உடையும் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆடு தான் கொஞ்சம் நல்லா பார்த்து கவனித்து வாங்கணும். இவர் பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையில் தனித்தனியாக கட்டி நல்லா கரெக்டான பராமரிப்பில் தான் வளர்த்திட்டுருக்கிறாரு.
அல்ஹம்துலில்லாஹ். அதனால் பார்த்தாலே நல்லா தெரியுது, ஆடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து நேரில் போகலை. நீங்கள் யார் ஆடு வேணுங்கிறவங்க கொஞ்சம் நேரில் போய் உங்களுக்கு எது பார்த்து பிடிக்குதோ, நல்லபடியாக எது இருக்குதோ அதை பார்த்து மேக்ஸிமம் ஒரு ஆரம்ப விலை ஒரு 17,000த்துலேருந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு 17,000 20,000த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 40,000 வரைக்கும் என்கிட்ட இருக்குதுங்க, பெரிய கடாயும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்ஷால்லா யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேர்லேயே போய் பார்த்து ஆடை பார்த்து பிடிச்சி உங்களுக்கு தேவைப்படுவது அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு கூட நான் பக்ரீத்துக்கு ஒரு நாள் முன்னாடியோ 2 நாள் முன்னாடியோ வந்து பிடிச்சிக்கிறேன்னு சொன்னால் கூட அல்ஹம்துலில்லாஹ் அண்ணன் வளர்த்து கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து பேசிக்கோங்க. கொஞ்சம் சின்ன இளங்கடையும் வச்சுக்கிறாரு. கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வேணுமா எனக்கு அப்படின்னு சொன்னால் கூட அந்த மாதிரி கடையாக ஒரு 4-5 கடையாக வச்சுருக்கிறாரு. மீடியமான பட்ஜெட்டும் இருக்குது, ஹை பட்ஜெட்டும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி அண்ணன்ட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணிக்கோங்க, எப்போ வரணும் எங்கே வரணும்னு. இந்த தீர்த்தம்பாளையத்தில் பி முட்லூர் பெட்ரோல் பங்கிட்ட வந்து ஃபோன் பண்ணால் கூட நான் கூப்பிட்டுக்குவேன், நான் இந்த பண்ணை கூப்பிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பார்த்துக்கோங்க, ஃபோன் நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. அங்கே போய் நின்று ஃபோன் பண்ணிங்கன்னா இன்ஷால்லா பண்ணையில் போய் பார்த்துக்கலாம். ஆடு வேணுங்கிறவங்க அண்ணனை தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஆடு வேணுமோன்னு பார்த்து அந்த ஆடு கண்டிப்பாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, எங்கே நம்ம மக்களுக்கு குர்பானி ஆடுகள் நல்ல திடமாக நல்லா வளர்த்து எங்கே கொடுக்குறாங்களோ அதோடைய காரணத்தில் தான் நம்ம இந்த வீடியோ போட்டுட்ருக்குறோம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஆடு வளர்க்குறதா இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோ அனுப்புங்க. இன்ஷால்லா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு கொஞ்சம் விலை குறைந்த அளவுக்கு எங்கே கிடைக்குதோ அந்த தகவலை சொல்லுங்கள். நம்ம மக்கள் எங்கே போய் வாங்குறாங்க, வேறு எங்கெங்கேயோ போய் விலை அதிகமாக கொடுத்துலாம் வாங்கிட்டு வராங்க. நம்ம கண்முன்னே நிறையா தடவை பார்த்துருக்குறோம். அதனால தான் அந்த மாதிரி பாதிப்பு வேறு யாருக்கும் வரக்கூடாது. மேக்ஸிமம் எங்கே நல்லா இருக்குதோ, எங்கே கொஞ்சம் கம்மியாக தராங்களோ அந்த மாதிரி நிறையா பேருக்கு சொல்லலாம். இது ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஆகுங்கிறனால தான் ஆரம்பம் செஞ்சது இது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் போயிட்டுருக்குது. நிறையா பேர் பார்க்குறீங்க, நிறையா பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க, நிறையா பேர் ஆடு விற்கிறவங்க இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க தகவல் சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருப்பேன், அதே தான் மறுபடியும் இப்பயும் சொல்கிறேன். இந்த கோயம்புத்தூர் பக்கம் இந்த மாதிரி ஆட்டு பண்ணை யாராவது வச்சுருந்தீங்கன்னா தகவல் சொல்லுங்கள் இன்ஷால்லா. இந்த திருச்சி பக்கம் இருக்கிறவங்க கூட சமயபுரத்தில் சந்தையிலையோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேயோ வாங்கிக்கிறாங்க நிறையா பேர், அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. அங்கேருந்து நிறையா பேர் கேட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நான் பதிலாக சொன்னது இதுதான், சமயபுரம் சந்தைக்கு போங்க, சனிக்கிழமை நடக்கும், சனிக்கிழமை இன்ஷால்லா காலையில் போனீங்கன்னா நல்லபடியாக ஆடு கிடைக்கும், நல்ல கிடா வாங்கிக்கலாம் அப்படின்னு தகவல் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த குனியமுத்தூர் அந்த மாதிரி கோயம்புத்தூர் பக்கம் 4-5 சந்தை இருக்குது. ஆனாலும் அந்த சந்தைக்கு போய் வாங்குற அளவுக்கு யாருக்கும் இல்லை. இல்லைன்னா சந்தைக்கு போனால் கூட விலை அதிகமாக சொல்லிடுறாங்க, பாய் கட்டுப்படி ஆகலை, ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க, ரொம்ப ஓவராக சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த கடைசி வாரத்தில் போனால் மேக்ஸிமம் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி அந்த கோயம்புத்தூர் பக்கம் யாராவது ஆட்டு பண்ணை வச்சுருந்தீங்களா இன்ஷால்லா சொல்லுங்கள். இந்த பக்ரீத்துக்கு கொடுக்குற மாதிரி குர்பானி கொடுக்குற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட மாதிரி ஆடுகள் யார் வச்சுருக்கீங்களோ அவங்க மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா இன்ஷால்லா அவங்களோட வீடியோ அனுப்பினீங்கன்னா கூட அந்த வீடியோ நம்ம பதிவு செய்வோம். உங்களுடைய முழு விவரம் கரெக்டாக சொன்னீங்கன்னா நல்லபடியாக ஆடு கொடுப்பீங்க விற்பீங்க அப்படின்னா ஓகே அல்ஹம்துலில்லாஹ் பண்ணலாம். அதுவும் அதே மாதிரி மக்களுக்கு வேறு எங்கேயாவது நல்லபடியாக ஆடு எங்கே கிடைக்கிது, கொஞ்சம் கம்மி விலையில நல்ல திடமான ஆடு எங்கே கிடைக்குதோ அந்த மாதிரி தகவல் நீங்கள் சொன்னீங்கனாலும் இன்ஷால்லா செய்யலாம்.
என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா ஷானு. நான் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவன். என்னுடைய ஃபோன் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன். நீங்கள் பண்ண வச்சிருக்கிறவங்க யாராவது ஃபோன் பண்ணணும், இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சில குர்பானி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட மாதிரி ஆடு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு லெவல் இருக்கட்டும். ஒரு 2 ஆடு 3 ஆடு வச்சுட்டுலாம் ஃபோன் பண்ணிடாதீங்க மக்களே. ஏன்னா அது மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாயிரும். ஏன்னா நீங்கள் 2 ஆடு வச்சுட்டு அப்புறம் எத்தனை பேர் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடும் அது. அதனால் ஒரு 20 ஆடு, ஒரு 50 ஆடு, 100 ஆடு இந்த மாதிரி பண்ணையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கும் நல்லா பிரயோஜனமாக இருக்கும், அதை பார்க்க வர மக்களுக்கும் நல்லா பிரயோஜனமாக இருக்கும். அதுதான் காரணம், வேறு ஒன்றும் காரணம் இல்லை. 2 ஆடு 3 ஆடு வீடியோலாம் நீ போட மாட்டியான்னு கேட்காதீங்க. ஏன்னா போட்டால் அப்புறம் உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, அது வாங்க வரவங்களுக்கும் அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் அதே வாங்கிக்குவாங்க, பேசிக்குவாங்க. நீங்கள் மாமூலாக விற்கிறவங்களா இருப்பீங்க. உங்கள் பண்ண மேக்ஸிமம் நிறையா பேர் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பாங்க, இத்தனை வருஷமாக வாங்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க ஏதாவது சொல்லுங்கள். புதுசாக ஆட்டு பண்ண வச்சுருவங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்கிறதா இருந்தாலும் அந்த தகவலும் சொல்லலாம். இன்ஷால்லா அது வந்து நிறையா பேருக்கு நல்லா உதவியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் மைண்டாக ஏதாவது இருந்தால் கூட அதை கூட சொல்லுங்கள், அதை கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட கள்ளக்கொடி ஏதாவது கிடைச்சா கூட ஒரு லோடு 2 லோடு உங்கள்கிட்ட கள்ளக்கொடி இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இன்ஷால்லா கள்ளக்கொடியும் தேவைப்படுது நிறையா ஆட்டு பண்ணைக்கு. உங்கள்கிட்ட இன்ஷால்லா அக்கம் பக்கத்தில் யாராவது நிலம் வச்சுக்கிறவங்க கள்ளக்கொடி போட்டிருந்தாலும் தகவல் சொல்லுங்கள். இன்ஷால்லா கள்ளக்கொடி வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட குர்பானி ஆடுகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் வீடியோ போட்டுடலாம். இப்போ உங்களுக்கு குர்பானி ஆடுகள் வேணும்னா இன்ஷால்லா இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் அந்த மாதிரி எங்கே இந்த பக்கம் எந்த சுற்று வட்டாரத்தில் எந்த பக்கம் எங்கே இருந்தாலும் சரி இந்த பண்ணைக்கு போய் பாருங்கள். ஒரு 20 ஆடுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போய் வாங்கிக்கோங்க. பைட்டு நம்ம சொல்லி தான் வச்சுருக்கிறோம். ஆடு விற்றுருச்சுன்னா சொல்லிடுங்க. மக்கள் ஆடு விற்றப்புறம் கூட நிறையா பேர் ஃபோன் பண்ணால் கூட கொஞ்சம் தொந்தரவுன்னு நினைக்காம கொஞ்சம் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்காதிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கரெக்டாக யார் வந்தாலும் சரி கொஞ்சம் விலை அனுசரித்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் நம்ம Shanu's Vlog அப்படின்னு இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட ஆடு வாங்க வந்துருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தனி டிஸ்கவுண்ட் இருக்குதுன்னு பாய் சொல்லியிருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த டிஸ்கவுண்ட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆட்டு பண்ணையோட விலாசத்தை மறுபடியும் இங்கே ஸ்க்ரீனில் போட்டுருக்கிறேன். மறுபடியும் ஒரு தடவை இதையும் பார்த்துக்கோங்க. ஆடு தேவைப்படுபவர் கண்டிப்பாக இந்த பண்ணைக்கு போய் ஆடு வாங்கிக்கலாம். நீங்களே நேரில் போய் நல்லபடியாக பார்த்து வாங்கிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.